Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அசத்தலான டேஸ்டான சிறுகீரை பொரியல் முட்டை போட்டு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம சிறுகீரை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் கட் பண்ணியே எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சுட்டு அப்படியே அந்த கடாய் வந்து சூடேறணும் ஃப்ரெண்ட்ஸ். சூடேறினதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் சூடேறணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி கடுகு போட்டுக்கிட்டு நல்லா அது பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெடித்து நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க வெடித்து வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு மேலே கடலைப்பருப்பை நம்ம அதோட சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் சேர்த்துட்டு அது கறிக்கிற மாதிரி நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்றோம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கரண்டியை வச்சு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாவை இந்த மாதிரி மேலே போட்டுக்கிறோம். வரமிளகா லைட்டாக வணங்கினோன்னே வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்குவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரை. அதோட முட்டை சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிறுகீரை வந்து கண்ணுக்கு உடலுக்கெல்லாம் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுத்து சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிறுகீரையை இந்த மாதிரி தண்ணியில் கழுவிட்டு அதை அப்படியே எடுத்து பொன்னிறமானதுக்கப்புறம் அந்த சட்டியில் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேர்த்துக்கணும். அழகாக இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி அழகாக சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா அதை கிளறி விட்டுணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உப்பு மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா நம்ம வணக்கி வச்சுருக்கிறவங்களோட நல்லா சேர்ந்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை வேக விடணும். அதுக்காக இந்த மாதிரி இட்லி குப்புற மூடி இருந்தால் இந்த மாதிரி போட்டு மூடிக்குவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டான சுவையான சத்து மிகுந்த சிறுகீரை பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் இருக்க அந்த தண்ணிங்களை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்திங்கன்னா அதில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அந்த தண்ணி மிச்சம் இருக்க தண்ணி வடிஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை வணக்கி விட்டு இந்த மாதிரி கிண்டிட்டு நல்லா வணக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கிருச்சு. இப்போ போதும். இப்போ அடுத்து பார்த்தோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை உடச்சி இந்த மாதிரி அதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு முட்டையை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அதை இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட கிண்டி விடவே அது வெந்துடும். வெந்து அந்த கீரைங்களோட ஒன்றாயிரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா மறுபடியும் செய்யணும் போல் இருக்கும். நல்லா அதே போலயே நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு கிண்டி விட்றாங்கன்னு. இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் முட்டை உதிரி உதிரியாக ஆகும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ நமக்கு தேவையான அளவு நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அசத்தலான சிறுகீரை பொரியலை, முட்டை பொரியலை செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங் thamim lovely.